அனைவருக்கும் வணக்கம். நமது பாரத பிரதமர் 7 ஆண்டுகளுக்கு பிறகு சிவப்பு கம்பள வரவேற்புடன் சீனாவில் கால்பதித்திருக்கிறார். நமது எதிரியாக நின்றவர்கள் கூட இன்று நம்மளை மதித்து ராஜ மரியாதை அளித்து சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கிறார்கள் என்றால் நாம் எந்த அளவு இன்று உயர்ந்திருக்கிறோம், நமது மதிப்பும் மரியாதையும் உலக அளவில் இன்று எந்த அளவு உயர்ந்திருக்கிறது, நமது நட்பை எதிரியாக பாவித்தவர்கள் கூட நாடுகிறார்கள் என்றால் நமது நிலைமை எவ்விதம் மாறியிருக்கிறது என்பதை நாம் இங்கு உணரும்போது ஒவ்வொரு இந்தியனும் பெருமை கொள்ளலாம். மட்டுமல்ல, நாம் சீனா நம்மை எதிர்த்து நின்றபோது நாம் எடுத்த நடவடிக்கைகள் என்ன? அப்படி இருந்தபோது கூட இன்று சீனா நமது உறவை விரும்புகிறது என்றால் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது அல்லவா? அதை பற்றி தான் இந்த பதிவில் மிகச் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாருங்கள். பிரதமர் ஏன் சீனா சென்றார், அதற்கு காரணம் என்ன, இதற்கு முதல் தூபம் போட்டது யார் என்பது பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். 2025 மார்ச் மாதம் நமது குடியரசுத் தலைவருக்கு சீனாவின் பிரசிடென்ட் ஷி ஜின்பிங் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் குறிப்பிடுவது, நாம் ஒன்றாக நிற்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஒன்றாக நிற்கவில்லை எனில் நம் ஒவ்வொருவரையும் தேடி பிடித்து அழித்துவிடும் வல்லரசு என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்கா, அவர்களின் அஜெண்டா மிகவும் தெளிவானது. ஆகவே நம் கருத்து வேற்றுமைகளை எல்லாம் நாம் மறந்து நம்மால் இணைந்து செயல்பட முடிகின்ற எல்லா துறையிலும் இணைந்து செயல்பட வேண்டும். ஆசியாவின் 2 பிரதான சக்திகள் என்ற நிலையில் நாம் இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று ஒத்துழைப்பது இரு நாடுகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் மிகவும் நல்லது. இணைந்து செயல்படுவோம், இணைந்து நிற்போம். இதை மிக கௌரவமாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட கலந்துரையாடலுக்கும் விட்டுக் கொடுத்தலுக்கும் பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறது. இதற்கு இந்தியா ஒத்துழைக்க வேண்டும், இந்தியா தயாராக வேண்டும் என்று அந்த கடிதம் குறிப்பிட்டிருந்தது. இந்தியாவின் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அவர் எழுதிய போது பிரதமருக்கு அவர் எழுதுவதற்குள்ள தைரியம் அவருக்கு வரவில்லை என்றே சொல்ல வேண்டும். பிரதமருக்கு ஏன் எழுதவில்லை? பிரதமருக்கும் கூட எழுதியிருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு தைரியம் ஷி ஜின்பிங்கிற்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், எல்லையில் அவர் காட்டிய அதிக பிரசங்கித்தனத்துக்கெல்லாம் பிரதமர் எப்படி அவருக்கு பதிலடி கொடுத்தார், பாரதம் எந்த அளவுக்கு துணிச்சலுடனும் உறுதியுடனும் நின்றது, அவரின் செயல்பாடும் முடிவுகளும் எவ்வளவு உறுதியாக இருந்தது என்பதெல்லாம் ஷி ஜின்பிங்கிற்கு நன்றாகவே தெரியும். பிறகு எந்த முகத்தை வைத்து அவரிடம் முதலில் பேச செல்வது என்ற அச்சம் அவருக்கு இருந்திருக்க கூடும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் கல்வான் எல்லையில் ஏற்பட்ட மோதலினால் மனக்கசப்பு ஏற்பட்ட போது இந்தியாவின் நடவடிக்கை எல்லாம் அதிரடியாக இருந்தது. உலகில் எந்த நாடும் எடுக்காத நடவடிக்கையை இந்தியா சீனா மீது எடுத்தது என்பதுதான் வியக்க வைத்தது. அமெரிக்கா கூட நிறுத்த தயங்கிய சாதாரணமான டிக்டாக் ஒரு ஆப்பில் துவங்கி நூற்றுக்கணக்கான, ஏன் 1000த்திற்கும் மேலான ஆப்புகளை இந்தியா தடை செய்தது. பல ஆப்புகள் மட்டுமா தடை செய்தன? சீனாவிலிருந்து நேரடியாக பயணிகள் விமானங்களுக்கும் தடை போட்டன. இந்தியாவிலிருந்தும் நேரடி விமான சர்வீசுகள் ரத்து செய்யப்பட்டன. சீனா நிறுவனங்களின் முதலீடுகளுக்கு இந்தியாவிற்குள் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டன.
சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் அத்தனை பொருட்களுக்கும் மிக உயர்ந்த தர கட்டுப்பாடுகளும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டு அனைத்திற்கும் ஒரு எல்லை வகுக்கப்பட்டன. சீன அரசுடனான உறவின் கொள்கைகளுக்கு கூட எல்லைகள் வகுத்து சுருக்கப்பட்டன. இந்தியா சீனா மேல் மேற்கொண்ட நடவடிக்கைகளை பார்த்து உலகமே வியந்தது, திரும்பி பார்த்தது என்று சொல்ல வேண்டும். அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தன. ஏனென்றால் இன்று மிகப்பெரிய சக்திகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகளில் ஒன்று அமெரிக்கா என்றால் அதற்கு அடுத்தபடியாக நிற்பது சீனாதான். அந்த சீனாவிடம்தான் இந்தியா இப்படிப்பட்ட நடவடிக்கையை துணிச்சலுடன் எடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா என்ன நினைத்துக் கொண்டிருந்தது? இரண்டு கண்டன அறிக்கைகளோடு பழைய காலம் போல இவர்கள் முடிந்துவிடும், நமது செயல்பாடுகளும் நமது ஆதிக்கமும் நாம் செலுத்திக் கொண்டே இருக்கலாம், நாம் ஆதிக்க சக்தியாகவே வளரலாம் என்றுதான் சீனா நினைத்திருந்தது. அப்படி நினைத்திருந்த நேரத்தில் தான் இந்தியாவின் அதிரடியில் சீனா நினைத்து பார்க்காத அதிரடியை இந்தியா கொடுத்த போது ஆடித்தான் போனது சீனா. உரசி உரசி பார்த்ததும் மோதி மோதி நின்று பார்த்தும் சீனா பொறுமை இழந்து பின்வாங்குவதே ஒரே வழி இல்லை, அப்படியே நிற்பதே ஒரே வழி என்ற நிலைக்கு வந்தது. சீனா முதலீட்டாளர்களோ ஒரு பக்கம் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். பத்திரிகைகள் மூலம் கட்டுரைகள் வெளியிட்டு இந்தியாவுடன் நேசக்கரம் நீட்டுவது என்ற முடிவுக்கும் வந்தார்கள். அவர்களுக்கு புரிந்தது இந்தியாவுடன் மோதி எதுவும் சாதிக்க முடியாது என்பதும் இந்தியாவுடன் நேரடியாக மோதுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல என்பதையும் சீனா மிக தெளிவாக புரிந்திருந்தது. ஆனால் இந்தியா மிக தெளிவுடனும் உறுதியுடனும் இருந்த ஒரே ஒரு காரணம், எல்லையில் சீனாவுடனான பிரச்சனையின் இறுக்கம் குறையாமல் எந்த பேச்சுவார்த்தைக்கும் சமரசத்திற்கும் உறவுக்கும் இடமில்லை என்று இந்தியா உறுதியாக இருந்தது. அதனால் தான் ஜனாதிபதிக்கு ஷி ஜின்பிங் கடிதம் எழுதிய போது கூட பிரதமருக்கு எழுதுவதற்கு தயங்கினார். ஆனால் இன்று சீனா புத்திசாலித்தனமாக சிந்திக்க ஆரம்பித்திருக்க வேண்டும் அல்லது சூழ்நிலையை சமாளிப்பதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்க வேண்டும். இன்று எல்லையில் நிலைமை மாறிவிட்டது. தர்க்க பிரதேசங்களில் உள்ள இராணுவம் முழுவதும் பின்வாங்கப்பட்டன. சீனா பின்வாங்கி நிற்கிறது. இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த எல்லா வழிகளையும் சீனா முன்னெடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா தான் முதலில் நேசக்கரத்தோடு வந்தது. சீனா பிரதான மந்திரியே G20யில் பங்கு பெறுவதற்கு வந்ததும், சீனாவின் வெளியுறவு அமைச்சர் இந்திய பிரதமரை சீனாவில் அழைப்பதற்காக வந்ததும் சீனா இந்தியா இடையேயான உறவுகளில் புதுமையும் பலமும் கூடுவதாகவே தெரிந்தது. சீனா முக்கிய சக்தியாக கூடாது என்பதும் இந்தியா அந்த இடத்திற்கு வளர்ந்து மிகப்பெரிய சக்தியாக வந்துவிடக் கூடாது என்பதிலும் அமெரிக்காவின் செயல்பாடும் தீர்மானமும் மிக கடினமாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. அதற்கு எந்த வகையினேனும் வேட்டு வைக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக இருக்கிறது என்பது இந்தியாவிற்கும் தெரிகிறது. சீனா அதை முன்னமே உணர்ந்தும் இருக்கிறது. எனவே இரு நாடுகளையும் சிதைப்பதற்கு அமெரிக்கா என்ன என்ன வழி வேண்டுமானாலும் மேற்கொள்ளும் என்றும் இரு நாடுகளும் புரிந்துவிட்டன. அமெரிக்கா தங்களை அழிப்பதற்கு பன்முனை முயற்சிகளை எடுக்கும் என்பதை உணர்ந்த சீனா தங்கள் குசும்புகளை எல்லாம் சுருட்டி வைத்துவிட்டு இந்தியாவை கூட நிறுத்துவதால் மட்டுமே தங்கள் நலத்திற்கும் பாதுகாப்பிற்கும் உயர்ந்தது என்பதை உணர்ந்து செயல்பட துவங்கி இருக்கிறது இன்று சீனா. உலக தலைவன் என்ற இடத்தை விட்டுக் கொடுக்க அமெரிக்கா ஒருபோதும் தயாராகாது என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் அந்த இடத்தை பிடிக்க முயல்கின்ற சீனா இன்று பயப்படுவதற்கு காரணம், அமெரிக்கா இந்தியாவை நட்பு பிடித்து எங்களை தாக்கும், அதன் பிறகு இந்தியாவையே குறிவைக்கும் என்று சீனாவிற்கும் தெரிந்திருக்கிறது, இந்தியாவிற்கும் இப்போது சந்தேகம் வந்திருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவின் ஒவ்வொரு நடவடிக்கையும் அப்படித்தான் இருக்கிறது. இந்தியாவை நண்பனாக்கி சீனாவை தாக்கும், சீனாவை சிதைத்துவிட்டு அடுத்து இந்தியாவையே குறிவைக்கும் என்று இரு தலைவர்களுக்கும் தெரிந்திருக்கிறது. எனவே அதற்கு வழிவகுத்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் இரு நாட்டு தலைவர்களும். எனவே இதுவரை உலகிற்கு போலீஸ்காரராக நடந்தது போதும், இனி சற்று ஒதுங்கி நில், உனக்கு முதுமை தட்டிவிட்டது, இனி நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று இளைஞர்கள் வருவது போல இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அமெரிக்கா இது விடுமா என்ன? ஆனால் சீனா இதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டதின் எதிரொலிதான், அதன் வெளிப்பாடுதான் இன்று இந்திய பிரதமருக்கு சீனாவில் அளிக்கப்பட்ட மரியாதை. இந்த மரியாதை மற்ற எந்த பிரதமர்களுக்கும் கிடைக்கவில்லை என்பது உங்களுக்கு காணொலிகள் மூலமாகவே நன்றாகவே தெரியும். இந்த அளவு பாரத பிரதமருக்கு அதிக மதிப்பு கொடுத்து ராஜ மரியாதை அளித்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவு உங்களை நாங்கள் மதிக்கிறோம், உங்கள் நட்பை வேண்டுகிறோம், நமக்கு இருவருக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சீனா கருதுகிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் அவரவர்கள் நலன்தான் முக்கியம் என்பதும், எல்லா காலத்திலும் எல்லா நாட்டையும் நம்ப முடியாது என்பது இருந்தாலும் சந்தர்ப்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் நம் நலத்தை பேணுவதற்கும் நாம் இப்படி மாற வேண்டியதும் நம் உறவை மேம்படுத்த வேண்டியதும் கட்டாயமாகிவிடுகிறது. எனவே எதிரிகளாய் நினைத்தவர்கள் கூட இன்று சிவப்பு கம்பளம் விரித்து ராஜ மரியாதை அளிக்கும் அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம் என்றதை பெருமை கொள்ள வேண்டும்.